ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வெளியான ஆனந்த பூங்காற்றே திரைப்படத்தில் ஜீவாவாக நடிகர் அஜித் அவர்கள். அஜித்தின் ஃப்ரெண்டாக சுப்பிரமணி கேரக்டரில் நடிகர் வடிவேலு அவர்கள். மீனாவின் அப்பாவாக தர்மலிங்கம் கேரக்டரில் நடிகர் விஜயகுமார் அவர்கள். அஜித்தின் காதலியாக மீனாட்சி கேரக்டரில் நடிகை மீனா அவர்கள். கோவை சரளாவின் கணவராக ராஜதுரை கேரக்டரில் நடிகர் மணிவண்ணன் அவர்கள். திவ்யாவின் அப்பாவாக சண்முகம் கேரக்டரில் மறைந்த நடிகர் ராஜன் பி தேவ் அவர்கள். வக்கீல் கிருஷ்ணாவாக நடிகர் மதன் பாப் அவர்கள். விஸ்வம் கேரக்டரில் மறைந்த நடிகர் பாலா சிங் அவர்கள். திவ்யாவின் மாமாவாக ரஞ்சித் கேரக்டரில் நடிகர் ராஜ்கபூர் அவர்கள். ஜானகி மாமியாக நடிகை அம்பிகா அவர்கள். மணிவண்ணன் அவர்களின் மனைவியாக சாரதா கேரக்டரில் நடிகை கோவை சரளா அவர்கள். பாட்டு வாத்தியாராக ஹரிதாஸ் கேரக்டரில் நடிகர் கார்த்தி அவர்கள். அஜித்தின் ஒன் சைடு லவ்வராக திவ்யா கேரக்டரில் நடிகை மாளவிகா அவர்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.